கேரள மாநிலம் மலப்புரம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கலங்கோட்டை அப்படிங்கிற கிராமத்துல மூன்றரை வருஷங்களுக்கு முன்னாடி காணாம போன தங்க வளையல் இப்போ கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான வினோத சம்பவம் நடந்திருக்கு. யாரோடது என்ன அப்படிங்கிறது இந்த தொகுப்புல நம்ம பார்க்கலாம். அதாவது கேரள மாநிலத்துல மலப்புரம் பக்கத்துல திருக்கலங்கோட்டை மஞ்சேரி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல அன்வர் அப்படிங்கிற ஒரு அண்ணா என்ன பண்றாருன்னா மரம் ஏறக்கூடிய வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. வழக்கம் போல இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடியும் மரம் ஏறக்கூடிய அந்த பணியில அவர் இருந்திருக்கிறப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு காக்கா கூடு இருக்கு. அந்த காக்கா கூடுல பளிச்சு பளிச்சுன்னு ஏதோ ஒரு பொருள் மின்னுதே அப்படின்னு பார்க்கும்போது மூன்று துண்டுகளா கிடந்த தங்க வளையல் அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. இதுக்கப்புறமா இறங்கி வந்த உடனே அவர் என்ன பண்றாருன்னா தன்னோட செல்போன்ல அந்த தங்க வளையல் மூன்று துண்டுகளா இருக்கு இல்லையா, அதை போட்டோ எடுத்துட்டு இவர் என்ன பண்றாருன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு நூலகத்துக்கு முன்னாடி அந்த போட்டோவை நல்லா கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து மக்களுடைய பார்வைக்காக வைக்கிறாரு. சம்பந்தப்பட்டவங்க யாரோ அவங்க வந்து தகுந்த அடையாளங்களை காமிச்சிட்டு நீங்க வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிளக்ஸ் அடிச்சு அவங்க வச்சிருக்கிறாரு. இதை பார்த்த உடனே என்ன ஆகுதுன்னா மஞ்சேரியை சேர்ந்த ஹரிதா அப்படிங்கிற சகோதரி என்ன பண்றாங்கன்னா நான் மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தொலைச்ச அதே வளையல் தான் அப்படிங்கிறது அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா அந்த மரமேறக்கூடிய அந்த வேலை பார்க்குறாரு இல்லையா அன்வர் அண்ணா, அவர்கிட்ட கொண்டு போயிட்டு அந்த ஹரிதா என்ன பண்றாங்க, நான் வந்து கிட்டத்தட்ட மூன்றரை வருஷங்களுக்கு முன்னாடி காணாம போச்சு அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்த அதே வளையல் தான் இப்போ நீங்க வந்துட்டு மக்களுடைய பார்வைக்காக இந்த ஒரு அடையாளத்தை நீங்க வச்சிருக்கீங்க, இதோ அந்த வளையல் வாங்கினதுக்கான பில்லு இதுதான், அந்த வளையல் நான் கையில போட்டிருந்ததுக்கான ஆதாரமும் இதுதான் சொல்லிட்டு அந்த போட்டோவையும் அவங்க காமிச்சிட்டு என்ன பண்ணாங்கன்னா அன்வர் அண்ணா கிட்ட இருந்து தான் தொலைச்ச அந்த மூன்று துண்டுகளா கண்டெடுக்கப்பட்ட வளையலை வாங்கிட்டு போன ஒரு வினோத சம்பவம் நடந்திருக்கு. அதாவது சின்ன வயசுல நம்ம என்ன பண்ணுவோம், பாட்டி சுட்ட அந்த வடையை காக்கா சுட்டுட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். ஆனா கேரளாவுல வீட்டில் வச்சிருந்த தங்க வளையல காக்கா சுட்டுட்டு போச்சு அப்படிங்கிற புது கதையை இப்போ டூ கே கிட்ஸ் படிக்கிற மாதிரி ஒரு வினோத சம்பவம் நடந்திருக்கு. ஸோ சமூக வலைத்தளங்களில் இப்போ காக்கா வடை சுட்ட மாதிரி வளையல சுட்டுட்டு போச்சு அப்படிங்கிற கதையை இப்போ எல்லாரும் புதுசாக படிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சே கோபால் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளவாசிகள் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி கமெண்ட்டுகள் கருத்துக்கள் எல்லாம் வச்சுட்டே இருந்திருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத, உங்களுடைய ஒரு புதுமொழி என்னவா இருக்கும் அப்படிங்கிறத டைமிங்ல ரைமிங்கோட கமெண்ட்டுகளை கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல.